Ariyalur அருகே ஆற்று பகுதியில் தரையிறங்கிய ஹெலிகாப்டரால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் கார்த்தியிடம் வழங்க கேட்கலாம். கார்த்தி, வணக்கம். தற்பொழுது Ariyalur பகுதியில் ஆற்று பகுதியில் ஹெலிகாப்டர் தரையிறங்கியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹெலிகாப்டர் இறங்கியது குறித்து அங்கு இருக்கும் அதிகாரிகள் என்ன விளக்கம் அளிக்கின்றனர்? முழு விவரங்கள்.
வணக்கம் கிழமையா. Ariyalur மாவட்டம் ராமநல்லூர் கிராம கொள்ளிடம் ஆற்றில் நடுத்திட்டு உள்ளது. இங்கிருந்து அழகிய மணவாளன் கிராமத்திற்கும் இடையே உள்ள ஆற்றுப் பகுதியில் இன்று காலை திடீரென ஒரு ஹெலிகாப்டர் தரையிறங்கிய சத்தத்தை கேட்டு அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் ஹெலிகாப்டர் அருகே என்னவென்று பார்ப்பதற்கு சென்றபோது அருகே வர வேண்டாம் என அவர்கள் கூறியுள்ளனர். பின்னர் அந்த ஹெலிகாப்டர் மீண்டும் பறந்து சென்றது. இதுகுறித்து Ariyalur மாவட்ட காவல்துறையினரிடம் கேட்டபோது தஞ்சாவூர் ராணுவ மையத்திலிருந்து ஹெலிகாப்டர் பயிற்சி மேற்கொள்வதற்கு கொள்ளிடம் ஆற்றில் இறங்கியதாகவும் மீண்டும் அது பறந்து சென்றதாகவும் தெரிவித்தனர். இச்சம்பவம் Ariyalur இல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.